அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மூன்று இரவுகள் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுவோம். நாம் இந்த சூறாக்களை ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வறுமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் நம்மை செல்வ செழிப்போடு வாழ வைக்கின்றான். கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இரண்டு சூறாக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நாம் இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுவோம். நாம் இவ்வாறு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் தெரியும். மிகவும் சிறந்த சூறாக்கள், பல சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற சூறாக்கள். அதில் முதலாவது சூரா சூரத்துல் வாக்கிஆ. இந்த சூரத்துல் வாக்கிஆவை யார் ஒவ்வொரு நாளும் இரவு ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு போதும் வறுமை ஏற்படாது என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏழைகளின் பணப்பை என்று வர்ணிக்கக்கூடிய இந்த சூரத்துல் வாக்கிஆவை நாம் ஓதுவோம். அதன் பின்னால் சூரத்துல் பக்ராவிலே இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த இரண்டு வசனங்கள், சூரத்துல் பக்ராவினுடைய கடைசி இரண்டு வசனங்கள், ஆமன ரசூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடைசி இரண்டு வசனங்களையும் நாம் ஓதுவோம். நாம் ஒவ்வொரு நாளும் இரவு இந்த இரண்டு சூறாக்களையும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். செல்வ செழிப்போடு அல்லாஹ் நம்மை வாழ வைக்கின்றான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் நிச்சயம் சீராக்கி தருவான்.